ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஷார்ட்ஸாக எடுக்கலாம் டிசைட் பண்ணேன். பட் வந்து ஷார்ட்ஸ் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. நாங்கள் வந்து திருச்சியில் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற கோளரங்கத்துக்காக கிளம்பிட்டுருக்கோம்.
ஹெலிகாப்டர் பக்கத்துல போனா இவ்வளோ பெருசா இருக்குன்னு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு என்னோட மாமியார் அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஸ்கூல் டேஸில் எனக்கு கூட்டிகிட்டு வந்த ஞாபகம் இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அந்த டைமில். அந்த மெமரிஸ் இன்னுமே இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு அது வந்து போய் சேரட்டுமேன்றதுக்காக மெயினாக கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து டைனோசர்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸில் பார்க்கில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டாச்சு கிட்டலாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சைட் பை சைட் கேன்டீனில் அப்பப்போ டயர்டாக இருக்கிறனால குழந்தைங்களுக்கு ஜூஸு, சிப்ஸு இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுத்தோம். பட் என்னைக்கா ஒரு நாள் தானே வாங்கி கொடுத்தோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க குழந்தைங்க.
விடுங்க.
ம் அம்மா கூட விட்டுட்டு
ம் சாப்பிட்டியா ஆ
வாயில் போட்டு சாப்பிடு, சாப்பிட்றீ,
சாப்பிட்டியா? ஆ, அந்த கேஷியரை சாப்பிட போயிட்டாப்லையாம். நான் ஏறினோன்னே உங்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
வாயில் போடு.
அவங்க நம்பர் வாங்கிட்டு வந்தார்.
இங்கே வந்து அது அங்கே இருந்த ஸ்டாச்சு ஆக்சுவலாக இதை பார்க்க கோல கொடூரமாக இருக்குல்ல, ஸோ அதையும் ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து அங்கே இருக்கிற எக்ஸிபிஷன் ஒன்று ஒன்றா வந்து நிறைய விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. பட் சயின்ஸுக்கும் எனக்கும் சுத்தமாக செட் ஆகாது, எனக்கு சுத்தமாகவே புரியாது. எனிவேஸ் குழந்தைங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தனால நானும் வந்து அதை வீடியோவாக எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஷோ கால் மணி நேரம் கொடுப்பாங்க. இந்த கண்ணாடி வச்சு சுத்தமாக ஒர்த்தே கிடையாது, எனக்கு பிடிக்கவே இல்லை. கண்ணு வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. இந்த கண்ணாடி போடாமல் அந்த சும்மா ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி காட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்துச்சு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு கால் மணி நேரம் உட்காந்து கண்ணாடியை கழட்டிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்ததுக்கப்புறம் இதான் மெயின் கோளரங்கம். இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு பிளானட்டை பற்றி எல்லாமே சொல்லித் தருவாங்க டீட்டெயிலாக. மூட நம்பிக்கையான விஷயங்களை பற்றியும் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் நேராக வந்து இந்த கேம்பியன் ஸ்கூலுக்கு அப்படியே வாசலில் இந்த கடை போட்டிருக்காங்க. கேஎம்சி ஹெச்எம்சின்னு சொல்லிட்டு ஷாப்பு.
இந்தா ரெடி பண்றேன்.
பெப்பர் சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் வந்து கேஎஃப்சி சிக்கன் ஒன்று சொல்லியிருந்தோம், அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு.
ம்.
பெப்பர் சிக்கன் வந்து செவன்ட்டி ருபீஸ்.
ம்.
ஓகேவா? இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவருமே வந்து ஒரு கப்பலில் வேலை செய்கிற செஞ்சுருக்காங்க ஆல்ரெடி.
சுடுதுடா.
ஸோ அவர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கன் வச்சு தான் இதெல்லாம் பண்ணியிருந்தார். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாகவும் இருந்தது. எனக்கு வந்து சிக்கன் அறவே செட் ஆகாது. ஸோ லைட்டாக ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டேன். பசங்களுக்கு ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி டே ஃபுல்லாக ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.